ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்த monitazation பற்றின டவுட் தான் கிளியர் பண்ண போகிறோம். அதுலேயும் முக்கியமாக மானிட்டைசேஷனுக்கு thousand subscribers plus four thousand watch hours வந்துட்டு ஒன் இயரில் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன் இயர்க்குள்ள thousand subscribers four thousand watch hours வரலாட்டி என்ன பண்ணுறது, அப்போ அதை நான் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட் வந்துட்டு வேஸ்டா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி மோர் வீடியோஸ் அண்ட் யூடியூப் பற்றின உங்களோட டவுட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி கமெண்ட்ல நிறைய பேர் கேட்குற விஷயம், அக்கா நான் சேனல் ஆரம்பித்தேன், கொஞ்ச நாள் வீடியோ போட்டேன், அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன், என்கிட்ட இந்த மாதிரி குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருக்கு, வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சக்கா, இப்போ நான் அதை வச்சு கண்டினியூ பண்ணலாமா, இல்லாட்டி ஒன் இயர்க்குள்ளே தான் வந்துட்டு எனக்கு thousand subscriber and four thousand watch hours வரணுமா, அப்போ நான் பழைய சேனல் வச்சிருக்கிறது வேஸ்டா அப்படின்னு சொல்லி நிறைய விதமான டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ஒன் இயர்னு மென்ஷன் பண்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ், அதாவது last three sixty five days அப்படி நீங்க உங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட சேனலுக்கு லாஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ல வந்துட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் வந்திருக்கணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க சேனல் ஆரம்பிச்சு ஒவ்வொரு நாளையுமே அவங்க கால்குலேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் ஒன் இயர்க்குள்ள சப்போஸ் நீங்க வந்துட்டு கேப் விட்டுட்டீங்க, இல்லை நீங்க எஃபர்ட் போட்டு கொஞ்சம் ரீச் ஆக முடியல அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸும் ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸும் வந்துட்டு நீங்க ரீச் பண்ணல அப்படின்னா நோ ஒரி, நீங்க கண்டினியூஸா வீடியோ போடுங்க. நீங்க போட்டுட்டு இருக்கப்போ last three sixty five days அவங்க கால்குலேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ உங்களுக்கு எப்போ thousand subscribers and four thousand watch hours வந்துட்டு லாஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்குள்ள வருதோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு monitazation எலிஜிபிள் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு இல்லாம இன்னும் ரெண்டு ரூல்ஸ் வந்துட்டு மானிட்டைசேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது two step verification and community guidelines. So இதுக்கு முன்னாடி வீடியோ தான் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் எப்படி ஆன் பண்றது அப்படிங்கிறத பத்தி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் monitazation அப்போ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஆன் பண்ணா போதுமா, இல்லாட்டி அது முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்க சேனல் ஆரம்பிக்கும் போதே இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்லாம் ப்ராப்பரா ஆன் பண்ணி வச்சிருங்க. அது ரொம்ப பெரிய விஷயமே இல்லை, ஒரு ஃபைவ் ஸ்டெப்ஸ் தான், ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ அது வந்துட்டு உங்க உங்க மானிட்டைசேஷனுக்கு வந்துட்டு ஒரு ரூலுங்கிறது மட்டும் இல்லாம நீங்க டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போடும்போது உங்க அக்கௌண்ட், அதாவது இந்த யூடியூப் வச்சிருக்கீங்களா அந்த அக்கௌண்ட்டுமே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். அடுத்ததான் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ். ஸோ இந்த நாலு மட்டும் இருந்தாலே உங்களோட சேனல் எப்போ வேணாலும் மானிட்டைஸ் பண்ணலாம். நீங்க ஒரு கேப் விட்டுருந்தாலும் சரி, இல்லை நீங்க ஒன் இயர்க்குள்ள கம்ப்ளீட் பண்ண முடியல, உங்களோட thousand subscribers four thousand watch ஹவர்ஸை ஒன் இயர்க்குள்ள கம்ப்ளீட் பண்ண முடியலாட்டியும் இந்த ஃபோர் திங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எப்போ கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ வந்துட்டு உங்க monitazation எனேபிள் பண்ணிக்கலாம். ஸோ இதுல இருந்து டவுட் உங்களுக்கு கிளியர் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்ல இதுலயும் மோர் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.